தண்ணீர் சிக்கனம் மற்றும் மரங்கள் அழிப்பதால் ஏற்படும் விளைவுகள் குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் மூலம் விழிப்புணர்வு. கோவையில் விலங்குகள் நலன் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு தேசிய தலைவர் விகாஸ் மனோட் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை கோவை ஆடிஸ் வீதியில் கோடை காலத்தில் தண்ணீர் சிக்கனம் மற்றும் மரங்களை அழிப்பதால் ஏற்படும் விளைவுகளை துண்டு பிரசுரத்தின் மூலம் பொதுமக்களுக்கு கொடுத்து விழிப்புணர்வு வழங்கினார். மேலும் நம்மை வாழ வைக்கும் பூமியை பசுமையாக மாற்றவும் மரங்களை வெட்டாமல் இருப்பதற்கும் பொதுமக்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகளை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இது குறித்து விலங்குகள் நலன் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு தேசிய தலைவர் விகாஸ் மனோட் கூறுகையில், சூரியனின் கதிர்வீச்சு மிக வெப்பமாக இருப்பதினால் கோடை காலத்தில் நீர் தேவை அனைத்து ஜீவராசிகளுக்கும் இன்றியமையாததாக உள்ளது. நம் முன்னோர்கள் கோடை காலத்தில் அந்நிய வெளிநபர்களுக்கு மண்பானையில் தேவைப்படும் இடங்களில் எல்லாம் குடிநீர் ஊற்றி வைப்பார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம் குடிநீரை விலை கொடுத்து வாங்கி தாகம் தீர்க்க வேண்டியுள்ளது. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். தயவு செய்து மரங்களை வெட்டாதீர்கள். மரங்களை வெட்டினால் நம் வருங்கால சந்ததியினர் குடி தண்ணீருக்காகவும் தூய காற்றிற்காகவும் இன்னும் பிறவற்றிற்காகவும் போராட வேண்டி வரும். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து மரக்கன்றுகளை அதிகளவில் நட்டு வைத்து பூமியை பசுமையாக மாற்றி அமைக்க ஒன்றிணைவோம் என தெரிவித்தார்.